Welcome to Treasure Trove Trails. செதில் இருக்க மீனை வந்து எப்படி வந்து க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். நல்லா ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு கல்லுப்பு வந்து எடுத்துக்கோங்க. நான் வந்து சின்ன பாத்திரத்தில் சேர்க்கறதுனால ஒரு 5 பீஸ் வரைக்கும் மீன் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இந்த மீனில் இருக்க அந்த ஸ்கேல்ஸை வந்து எல்லாமே நல்லா வந்து க்ளீன் பண்ணி எடுத்தால் தான் நம்ம மீன் வந்து சாப்பிட முடியும். இல்லைன்னா வந்து இந்த மீனுடைய ஸ்கேலையே வந்து ப்ராப்பராக அதை க்ளீன் பண்ணி அதை குக் பண்ணி நம்ம வந்து சாப்பிடலாம். அந்த மீனோட செதில்களும் வந்து எடிபிள் தான். எப்படின்னா அதை நீங்கள் ப்ராப்பராக வந்து அதை குக் பண்ணும்போது அது எடிபிள். இதை எப்படி வந்து க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். மீனை நல்லா வந்து இந்த உப்பில் வந்து தடவி விட்டுருங்க. உப்பு எல்லா இடத்துலையும் ஈவனாக வந்து ஸ்ப்ரெட் ஆகணும். அப்போ வந்து உங்களுக்கு நீச்ச ஸ்மெல்லுன்றது உங்களுக்கு ரொம்ப கம்மியாக இருக்கும். ஓரளவுக்கு நம்மளுக்கு வந்து சாப்பிட முடியும். எந்த ஒரு நீச்ச ஸ்மெல்லும் இல்லாமையே இருக்கும். இந்த மாதிரி ஒரு கல் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி சொர சொரப்பாக இருக்க கல் வந்து எடுத்துக்கணும். இது வந்து மருந்து அரைக்கிற கல் அப்படின்ட்டு வந்து நீங்கள் எந்த கடையில் கேட்டாலும் கொடுப்பாங்க. நாட்டு மருந்து கடைகள்லேயே இது கிடைக்கும். அப்படி இல்லைன்னா சாமானுங்க விற்கிற கடையில் கூட இந்த கல் வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும். இந்த கல் வந்து 30 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து கடையில் தான் நான் வாங்கியிருந்தேன். இந்த மாதிரி கல் எடுத்துக்கிட்டு நல்லா மீனை வந்து நல்லா சொர சொரன்னு நீங்கள் தேய்ச்சிங்கன்னா அதில் இருக்க ஸ்கேல்ஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு ரிமூவ் ஆகிடும். இந்த செதில்லாம் வந்து நல்லா ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் தான் இந்த நீங்கள் வந்து குக் பண்ணி இந்த மீனை வந்து சாப்பிட முடியும். இந்த மாதிரி எல்லா மீன்லேயுமே செதில் எல்லாத்தையும் தனியாக எடுத்ததுக்கப்புறமா ஒரு பெரிய பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. அந்த பாத்திரத்தில் கொஞ்சமாக கல்லுப்பு வந்து சேர்த்துருக்கேன். கல்லுப்பை சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி அதை வந்து சுற்றி விட்டிங்கன்னா நல்லா ஓரளவுக்கு ஃபுல்லாக அந்த மீனில் வந்து அந்த உப்பும் வந்து ஓரளவுக்கு சேர்ந்து அந்த நீச்ச ஸ்மெல்லுன்றது நம்மளுக்கு குறைஞ்சி வரும். இந்த மாதிரி மேலே மிதக்கிறது எல்லாமே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து அதனோட கொழுப்பு தான். இப்போ கூடவே ஒரு பாத்திரத்தில் வந்து நல்ல தண்ணி வந்து எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு ஒரு பீஸாக வந்து அதில் வந்து சேர்த்ததுக்கப்புறமா திருப்பி அதை வந்து நம்ம ஃப்ரெஷ் வாட்டரில் தான் வந்து அதை வாஷ் பண்ணி எடுக்க போகிறோம். ஓரளவுக்கு இதை பார்த்தீங்கனாலே இந்த ரத்தம்லாம் வந்து உங்களுக்கு போயிருக்கும். அந்த ரத்தம்லாம் எதுலேயுமே இருந்திருக்காது. அப்படி இருந்தால் திரும்பி கூட நம்ம அதை கழுவி வந்து எடுத்துக்கலாம். நீங்கள் மீன் வாங்கும்போது நல்லா அது ஹார்டாக இருக்கிற மாதிரி பார்த்து வாங்குங்க. அது உள்ளே நீங்கள் தொட்டால் அது உள்ளே இறங்குற மாதிரி இருந்ததுன்னா அது வந்து கெட்டு போன மீன். ஒரு வாட்டி வந்து எல்லாத்துலேயுமே வந்து நீங்கள் செக் பண்ணி எடுத்துக்கணும், இதில் செதில் ஏதாவது இருக்கா அப்படின்ட்டு. நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ க்ளீன் பண்ணாலும் ஏதோ 1-2 செதில் வந்து ஒட்டிகிட்டு இருக்கதா செய்யும். அதையும் நீங்கள் வந்து க்ளீன் பண்ணி எடுக்கணும். இந்த ஆரஞ்சு கலரில் இருக்க அந்த பீஸெல்லாம் எல்லாமே வந்து நல்ல கொழுப்பு. அந்த கொழுப்பையும் நீங்கள் வந்து எடுத்துடாமல் இருக்கணும். நான் இதில் இருக்க சைடில் இருக்க அந்த ஆரஞ்சு பார்ட் எல்லாமே வந்து கொழுப்பு தான், அதெல்லாம் எடிபிள் தான். இவ்வளோ க்ளீன் பண்ணியுமே வந்து 1-2 செதில்லாம் வந்து இந்த மீனில் இருக்க தான் செய்யும். அதையும் நீங்கள் வந்து பார்த்து க்ளீன் பண்ணி எடுக்கணும். இந்த மீனை ஒரு 2-3 வாட்டி நல்லா நீங்கள் வந்து கழுவி எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுவே போதும். இப்போ நல்ல ஒரு ஃப்ரெஷ்ஷான வாட்டரில் இந்த மீன் எல்லாத்தையுமே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம்.
இந்த மீன் எல்லாத்தையும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி அந்த தண்ணியுமே நம்ம வந்து வடித்து எடுத்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி ஒரு டேப்பை திறந்துட்டு ஓடுற தண்ணியில் வந்து நல்லா மீனை வந்து கழுவி எடுத்துக்கோங்க. நாங்கள் எப்பயுமே மீனை வந்து கழுவுனா அந்த தண்ணியை வந்து செடிங்களுக்கு தான் மெயினாக வந்து ஊற்றுவோம். இந்த மாதிரி மீன் கழுவுற தண்ணி எல்லாமே செடிங்களுக்கு அவ்வளோ ஒரு ஸ்ட்ரென்த்து வந்து கொடுக்கும்.
தெருவில் எல்லாரும் அதான் கேட்குறாங்களாம்.
மீன்லாம் நல்லா கழுவி எடுத்ததுக்கப்புறம் இதில் வந்து அரிசி தண்ணி வந்து நான் ஒரு பாத்திரத்தில் வந்து எடுத்து வச்சுருக்கேன்.
ஒரு அரை சென்ட் நிலம் கூட இல்லையா உங்களுக்கு? எடுத்துன்னு போய் உங்கள் தம்பி உங்கள் வீட்டில் போட்டுருங்களா?
அந்த அரிசி தண்ணியில் இந்த கழுவி வச்சுருக்க மீன் எல்லாத்தையும் வந்து போட்டுருங்க.
எல்லாருமே வராங்களா அதான் கேட்குறேன்.
இப்படி போடும்போது இன்னுமே உங்களுக்கு நீச்ச ஸ்மெல் வந்து குறையும். இதில் கொஞ்சமாக வந்து மஞ்சத்தூள் வந்து சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் சேர்த்துட்டு இது ஒரு அரை மணி நேரம் போல் அப்படியே விட்டுருங்க. இதுக்கப்புறமா வந்து அந்த மஞ்சத்தூள் அந்த தண்ணியிலேருந்து அந்த மீனை எடுத்து நீங்கள் அப்படியே டேரெக்டாக வந்து யூஸ் பண்ணிக்கலாம். மீனை கழுவி முடிச்சதுக்கப்புறமா அதை வந்து குழம்பு வச்சோ இல்லை வறுத்து சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் அண்ட் கீப் சப்போர்ட்டிங்.